அமைதியாக இந்த கோயில மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சேதாதிஸ்வரர் நடராஜா கோதமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்க பிரம்ம வித்யா அம்பாள் மூணு ஸ்திரம் ஆலமரம் கொன்ற மரம் இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்க காஞ்சியில் போய் ஸ்நானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவண்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சம் திருவிடபுரத்தில் சாயாபலம் அதுல இது முதன்மையான குறை வீட்டுல பெரியவங்க இறந்துட்டா திதி எல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரட்டம் தர்ப்பணம் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்துல ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூட்டு சோறு போடுறேன் அவ்வளவுதான் அதை நீ கல்யாணம் பண்ணிக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் நிச்சயம் பண்ணிக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் இதெல்லாம் மகிழ்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாபம் அவள் சோறு கொடுக்கிறார் என்ன பண்ணுவாங்க

சுவேது ராமேஸ்வரம் சேதவனம் திருவன்காடு இதுல முதல்ல சொன்ன ஏழு விஷ்ணுகையா திருவன்காடு ருத்ரகையா இதெல்லாம் இந்த இடத்துல ஹெட்டிங் மூணு குளம் சுவேதைக்கு ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணம் அடையாதுங்கிறது விதி மரணம் வரும்போது பாத்தீங்க அப்படியே ரவுண்ட்ஸ் திருவன்காடு வந்தோன்னே நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வலிச்ச மரத்து தான் தேவாரஞ்சு வேள்வி புகை யார் வானம் இருக்கோள் வெண்காடு வேதத்துறையால் யார் கிருச்சல் பயிரும் வெண்காடு வேத மந்திரங்கள் கேட்டால் செய்த பாவங்கள் போச்சு கோம புயல் வியாதிகள் போச்சு அந்தாலும் இங்க இருந்து பூஜை பண்ணா எம யாருக்கு தெரிஞ்சு பாசத்தை தன்னை பூஜை செய்ய சுவாமிக்கு கோபுரங்களா நெற்றி கடத்தால் யமன எரிஞ்சு போனான் இது அணுருகே அண்ணா சொல்ல முடியாது சாபம் கொடுக்க முடியாது அவசரம் பண்ணாலும் எமனிச்சுட்டார் பூமாதேவி வந்து பிரார்த்தனை பண்ணா கையை காமிச்சா எம எழுந்தா பார்வதி கேட்டுனா நடனம் நவ தாண்டவம் நவத்தாண்டம் அண்ணன் திருவாலங்காடு சிதம்பரம் மதுரை திருநெல்வேலி திருக்குற்றாலம் இந்த அஞ்சு இந்த பக்தர்கள் பார்வதிக்கு ஆனா நவதாண்டவ மாநேற்றம் பூலோகத்தில் முதல் முதல நடனங்கிறது ஒரு தொடக்கம் இங்கேதான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவாங்க சிதம்பரம் வார்த்தை சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புல இருந்து வரக்கூடிய சத்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்ல இருந்து மூன்று பொரியல் கிளம்பி மூணு இடத்துல விழுந்து மூணு குளமாச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணா என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலம் செய்த பாவங்கள் போகும் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்கவோ உணரவோ முடியாத ஒரு விஷயம் யார் ஒருத்தருக்கு ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மானம் செய்த பாவத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மான வார்த்தை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு பிறந்த என்ன பாவம்ல பொண்ணா வைக்கிறாங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க இருபத்தி நாலு வயசத்துல அவங்க பாவனை பொண்ணு நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த வாடலாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்போ மாறினா மண்டை வெடிச்சு போறதுன்னு அங்கே கோல இல்லை மண்டை வெடிச்சு போறது பிரசவம் மூணு மாதம் வயிற்று வைத்திருக்குள்ள வாயில் எடுத்து கொமட்டி அழுத்தறதுக்கு முடியல பத்து மாதம் சுமந்து பத்து ரூபாய் தலைவணி ஆண்களால் ஒத்துக்க முடியல ஒரு குழந்தைய பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரம் மாதம் அழுது குறைச்சா பிரசவனே என்ற சிரமம்னா நாங்க சொல்லுவோம் போடும் கொண்டாடியை காப்பாற்று எங்களுக்கு கொண்டாடி வேணும் இல்லை சொல்லிடுவோம் ஆனா அவளை கேட்டால் நான் சத்தால பார்த்து எங்களுக்கு குழந்தை வேணும் அதனாலதான் பெண்கள் தெய்வத்துக்குள்ளது கன்னிகா தெய்வம் சொன்னா சுமங்களை தெய்வம் சொன்னா பெண்கள் பூஜைக்குழுவர்கள் இறைவர் திருவர் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உள்ளது அது உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண்வார்த்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தையை கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் ஸ்நான பண்ணி சாமிக்கு கூட சத்தியமா புள்ள புள்ளப்பாருன்னா தெரிஞ்சுமந்தர் அப்படி சொல்ல அவருக்கே யோகிதா இருக்கு அப்பாவுக்கு பிறந்தால் அப்பாவுக்கான குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தா கிண்ணத்துல பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவண்காடு வரும்போது திருவண்காடையை சிவலிங்கமா தெரிஞ்சா மேற்க முடியும் அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்ம வித்யாம்பால அந்த முட்டு போறா வலது பக்கத்தில் தூக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்கிறா விநாயக பெருமானுக்கோ முருக கிடைக்காத பாக்கியம் திருவன்காலில் திருஞான சம்பந்தம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன் மாரில் பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமலையாலும் பேர் உண்டு உண்ணாமலையான அர்த்தம் என்ன உண்ணாத அம்பாள் பெண்களை உண்ணாதம்னாயமான பால் கொடுத்ததா கொடுத்தாபத்தியா விநாயக பெருமான தூக்கினதா இல்ல பத்து மாதம் தாய் தாய்மையில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான காரத்தினால பார்வதி தன் மாடுத்தாங்கிறத விட தன் மால பால் கொடுக்கலாசப்பட்ட இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் பார்த்து மனிதர்கள் யாரா இருந்தாள் வர சொன்னதும் ஒரு ராத்திரி இந்த ஊர்ல தங்கணும் அவ தந்தோட்டமா இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாசம் கையெழுப்பது இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது வால்மீகம் யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில் சுவேதகத்தை சிவபிரிர் ஐராவதம் இந்திரன் வேதரிசி பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முடுமுதல கூட எல்லாம் நடராஜா சொன்ன அவன் இந்த ஊர்ல விசேஷமான அகோர் மூர்த்தி மருத்துவனு ஒரு அச்சுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாவட்டம் திருச்சூர்ல வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாய்ந்த மருத்துவன் தேவர்களையும் முனிவர்களையும் இம்சப்படுத்துறான் அவள் தான் திருவன்காத்த தோன்றான் மின்னடைய சொன்னே இது அனுகிரக சேத்திரம் அச்சுரன் திருவன்காத்தான் இம்சை பண்ண முனிவர் சுவாமிட்ட சுவாமி சொன்னா சுவாமி நந்தியை கூட்டு இந்த பண்ண சொன்னார் நந்தி பியேட்டு பார்க்க நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுரனுடைய கூட்டம் முடிஞ்சு போகும் அசுரம் கிடைச்சா தான் பெற சூலத்தை பயன்படுத்துறான் அது கடவுள் கொடுத்த சூலம் தான் பண்ணிடுறான் ஒன்பது இடங்கள்ல கொடுத்துறான் கொம்பு காக்கணும் இருக்கா ஏற்றாம இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காய்களுக்கும் காதலத்திற்கும் கொங்கு முருத்திற்கும் நந்தி சோகமா இருக்காருக்கும் கம்பீரமா இருக்கா சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தவனே சாமியோட திருப்பான முகம் அகோரகம் தத்ரோஷம் மகோரம் மாமதேவம் சர்ச்சி ஜாதவனு ஐந்து முகளை கண்டவர் கிடையாது அதுல திருப்பான முகம் அகோரமுகம் அது தீய உணங்க அழிக்க சக்தி படித்த முகம் அதுல இருந்து ஒரு ஜோதிஷ் பரப்பிடுது பார்த்த உடனே தான் ஆசீர்வாதம் பண்ணான் தேவர்களெல்லாம் பிரார்த்தனை பண்ணான் அவ எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்டி மூர்த்தா அகோரமூர்த்தி மருத்துவம் கேட்டுக்கிறான் பொரிய பாபங்கள் செய்தவனா அனுகிரமால உங்க சனிதாக்கு வந்து யார் என்ன வேறாளர் தரணும்னு கேட்டு நான் அனுகிரகம் இந்த கோயில் விஷேஷமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விஷேகமா இருக்குற கோஷம் இருக்கும் அப்படி கூட்டும் இது காலி நடராபெருமான நடனமாடும் போது தானே எதிர்த்து ஆறு தாண்டம் மாடி ஏழாம் தாண்டி தோத்துக்கணும் அகங்காரம் சேத மகா காளி

இது சமாதி காத்திய எடுத்தா தம்மணி வெளியில அப்படியே நிறுத்தி தவணும் அப்படி அப்படி சமாதி ஒருத்தர் தவங்கிறது எதற்கு மேல வித்தி இல்லையோ வித்தியா நான்கு சாந்த உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பர் நவகிரகத்தில் புதனும் கூடிய ஆலமரம் கொண்டமரம் இளமரம் மூணு தலைபட்சம் நவகிரகத்தில் புதனும் கூடிய போர் புதன் பிறப்பரால் பாவம் அழிந்து அழிந்தோர்த்து கூடிய போகும் அழிந்தோர்த்தவர்கள் குழந்தைகள் இருக்காரு அவன் முக்கத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி நோக்கி அழிந்தோர்த்தி பண்ணினா